மணி 10 ஆக போகுது, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே ரெண்டு பேரும். முடிய வெட்ட போனானுங்களா இல்லை முடிய வச்சு அதை நட்டு மறுபடியும் வெட்டினாங்களான்னு தெரியலையே. சாப்பிடியா? போனா போனவன்னா இருந்துக்கிறது. வந்த பையன் சாப்பிட கூட இல்லை. முடிய வெட்டிட்டு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போன மனுஷன் 10 மணி ஆக வரைக்கும் இன்ன வரைக்கும் என்ன பண்றதோ.
போதுமா?
இங்க பாரு, போதும் கீதுன்னுலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. சாப்பிடு. சாப்பிட்றதே இல்லை. உடம்பு பாரு எப்படி இளைச்சு போய் கிடக்குன்னு.
வேண்டாம்மா.
உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி தான் பிசிபெல்லாபாத் செஞ்சுருக்கேன். இது சாப்பிடு சாமி, அப்போதான் மாத்திரை போட்டால் உடம்புக்கு உடனே கேட்கும். இல்லைன்னு வச்சுக்கோ நல்லா இல்லாமல் போயிடும் அவன் பையன். சரி சரி, நீ கொஞ்சம் சாப்பிடுவியா, அதுக்கப்புறம் மிச்சம் மீதியை அம்மா சாப்பிட்டுக்கோனா, சரியா?
அம்மா அப்புறம் நான் 3 வாய் தாம்மா வச்சுக்குவேன், மற்ற நீங்க சாப்பிட்டுக்கோங்க.
சரி, 3 வாய் சாப்பிடு, அப்புறம் அம்மா நான் சாப்பிட்டுக்கிறேன், சரியா? சாப்பிடு.
அம்மா கொஞ்சமா கொடுமா, 3 வாயினுடைய மொத்தமா அள்ளி வைக்காத.
சாப்பிடு சாப்பிடு, முதல்ல சாப்பிடு.
ஜானகி,
வாங்க வாங்க, எப்போ போய் எப்போ வாரீங்க ரெண்டு பேரும்?
என்ன அங்க போய் நின்னா அங்க போய் நின்னா அங்க போய் நின்று வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. வண்டி எடுத்துட்டு போயிருந்தானா ஒரே எட்டுல போயிட்டு வந்திருப்பேன். அதுவும் இல்லாம நடந்து வேற போனோமா, போகும்போது நின்று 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 பேசி பேசி போறதுக்குள்ள வர்றதுக்குள்ள பேசி பேசி வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
அது என்னமோ தெரியல, நீங்கள் நடந்து போனாதான் ஊரில் உள்ளவங்க எல்லாம் உங்ககிட்ட பேசுகிறாங்க. நானும் தான் வெளியே போகிறேன் வரேன், என்கிட்ட யாரும் அப்படி பேசுறதில்ல.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்தா என் தம்பி அவன்கிட்ட கேளு.
ம் ம் எங்கடா உங்கள் அண்ணன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, முன்னாடி வா.
போங்க நீ, இத்தனை நாள் வரைக்கும் தாடி மிசியோட பார்த்துட்டு எனக்கே என் முகத்தை பார்க்க பிடிக்கல.
ஐயோ, வரியா இல்லையா? அப்போ காட்டுறான். அட ரொம்ப தான் வெக்கம், காட்டுறான். ஆ, இப்போ எவ்வளோ அழகா இருக்கு. அதை விட்டுட்டு தாடியும் கீடியுமா அவ்வளோ அசிங்கமா.
போங்க நீ. ம்.
ஏங்க இப்போ பார்த்தா எப்படி தெரியுது? ஆ, 25 26 வயசு பையமா இருக்கா? அப்போ பார்த்தம்போது எப்படி இருந்தான்? ஏதோ 40 50 வயது கிழமை மாதிரி இருந்தான். உன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் அத்தைக்கு இப்போ அனுப்பி வைக்கணும். அப்போ தான் எங்கள் அத்தை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க எப்படி இந்த பையன் எப்படி ஆயிட்டான்னு.
நீங்க என்ன ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவீங்க நீ. தண்ணி எதுவும் காய வச்சிருக்கே இல்லையா? புது தண்ணி வேற, குளிச்சா உடம்பு கொத்துக்காது.
ஆ, அதெல்லாம் தண்ணி காய வச்சு இந்நேரத்துக்கு ஆறியே போயிருக்கும். நானும் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்து பார்த்து.
சரி சரி, தண்ணியை காய வை.
வெளியில பானையில தான் போட்டிருக்கேன், எடுத்து மட்டும் ஊற்றி விடுங்க, அவன் குளிக்கட்டும்.
ஆ சரிம்மா. அப்புறம் வர்ற வழியில முடி வெட்டுற இடத்துல சாமி வேற புடிச்சுக்கிட்டான்.
ஏன் என்னாச்சு?
இந்த பைய பூமாரி மேலதான் வண்டியை விட்டுருக்கான். அது ஏதோ கால் சுளுக்காயி அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. அது வேற சாமிக்கு தெரிஞ்சோனி வேற எவனோ நினைச்சிருக்காங்க. நம்ம வீட்டு பையன் நினைச்சோனே சரின்னு விட்டுட்டாங்க. இல்லைன்னா இன்னைக்கு ஐயாவுக்கு கையை காலை முறிச்சிருப்பாங்க.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ஏதோ போனா போகுதுன்னு நம்ம முகத்துக்காக விட்டாங்க. இல்லைன்னா ஐயாவுக்கு இன்னைக்கு டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். அண்ணி, உங்க ஊர்க்காரங்க எல்லாம் சாதாரண ஆள் இல்ல நீ, சரியான கோபக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு. ஆத்தாடி, எனக்கு கொஞ்ச நேரத்துல உயிரே இல்ல.
அப்புறம் சும்மா வண்டி ஏத்துனா விடுவாங்களா?
நீங்க வேற, நான் வேணும்னு ஓட்டுன மாதிரி எதுவும் நினைச்சுக்க போறாங்க. கம்முன்னு இருங்க நீ.
போங்க, துண்டு எடுத்து போடுங்க, அவன் குளிக்கட்டும் போ.
என்ன இருமிக்கிட்டு கிடக்கீங்க? போங்க, போய் தண்ணி எடுத்து குடிங்க. மனுஷன் தூங்குற நேரத்துல சும்மா இருமிக்கிட்டு உருமிக்கிட்டு.
தண்ணி எடுத்து வைக்கலையா நீ?
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் எடுத்து வைக்கல. வேணும்னா எடுத்து குடிங்க. மனுஷனை நிம்மதியாக தூங்க விடாம. ஸோ போங்க அங்கிட்டு எந்திரிச்சு. மனுஷனுக்கு எரிச்சல் வர மாதிரி.
ஒரு காலத்துல காசு பணம் இல்லாத போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். எனக்கு ஒரு சின்ன காய்ச்சல் தலைவலினா கூட தாங்க மாட்டா. ஏங்க மாத்திரை போடுங்க, ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படி இப்படின்னு வா. சின்னதா சாப்பிடும்போது புறையேறிடுச்சுன்னா கூட சீக்கிரம் போய் தண்ணியை எடுத்துட்டு ஓடியாருவா. குடிக்க வச்சு தலையை தட்டி எப்படி பாத்துக்கிட்டா. ஆனா இன்னைக்கு காசு பணம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த சந்தோஷமே இல்லைன்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. எல்லாரும் நினைக்கிறாங்க காசு பணம் தான் இருந்தாதான் சந்தோஷம் நிம்மதின்னு. ஆனா காசு பணம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் வெளியே போயிடும்னு இப்ப புரியுது. என் தங்கச்சி வீட்டுல இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. எங்க அம்மா இன்ன வரைக்கும் எங்க அப்பாவை எப்படி தாங்குறாங்க. அவருக்கு சின்ன காய்ச்ச தலைவலினா கூட தாங்க மாட்டாங்க. இன்னத்துக்கும் எங்க அப்பாவை திட்டுவாங்க வைப்பாங்க. ஆனா அவருக்கு ஒண்ணுன்னா எப்படி துடிச்சு போறாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம பொண்டாட்டிட்டு எதிர்பார்க்கும் போது அது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னத்துக்கும் என் தங்கச்சி அவன் மாப்பிள்ளைய எப்படி பாத்துக்கிறான், அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அம்புட்டு ஏக்கமா இருக்கு. நம்ம மல்லிகை ஏன் இப்படி மாறிட்டான்னு. வாழ்க்கையில எது வேணாலும் எப்ப வேணாலும் கிடைக்கலாம். ஆனா சந்தோஷம்ன்றது அது நிம்மதியும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அது எப்பயுமே கிடைக்காதுன்னு இப்ப புரியுது. அம்மா அப்பாவோடயே இருந்திருக்கலாம், எவ்வளவு நிம்மதியாவது இருக்கும். ஏண்டி புள்ள இப்ப வந்துருவா அப்பா வந்துருவான்னு சொல்லி பார்த்தோம். இன்ன வரைக்கும் அவளை காணோம். மணி வேற 10:15 ஆகி போச்சு. இதுக்கப்புறமா அவளை காணோம்னா எங்கிட்ட ஓடிட்டா போலடி. மாப்பிள்ளை குடும்பத்துக்கு என்னடி பதில் சொல்ல போறோம்? ஐயோ, இந்த மாப்பிள்ளை வேற போகும்போது இவளையும் கூட்டிட்டு போயிருந்தா கூட நிம்மதியாவது இருந்திருக்கலாம். அங்கிட்டு போய் எங்க தொலைஞ்சிருந்தாலும் இங்க நம்ம வீட்டுல வந்து எங்கிட்ட போயினான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நம்மள மூடி வச்சு ஏமாத்திட்டாடி இவ.
ஏங்க, நீங்க வீட்டை விட்டு போனதுலேருந்து நான் வீட்லயே தாங்க இருந்தேன்.
ஆமா, நீ வீட்டுல இருந்து கிழிச்ச லட்சணம் தான். இந்தா இப்ப எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இப்ப யார்கிட்டன்னு போய் என்னன்னு கேக்குறது? ஐயோ, எனக்கு வேற வெட வெட ஆடுதுடி.
ஏங்க ஏங்க பயப்படாதீங்க. ஒருவேளை அவ மாப்பிள்ளையோட ஞாபகம் வந்து மாப்பிள்ளைய பார்க்க எதுவும் போயிட்டாலோ என்னவோ. மாப்பிள்ளை குடும்பத்துக்கு ஃபோன் போடுங்க, அவ வந்துட்டாளா என்னன்னு கேட்போம்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, என்னடி பேசிட்டு இருக்க? எங்க போய் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துருவ போல இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
அடியே அறிவு கெட்டவளே, இப்ப மட்டும் நம்ம மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணோம்னா அவ அங்க இல்லைன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, இவ நம்ம வீட்டுல காணோன்னு வச்சுக்கோ, அவங்க என்ன நினைப்பாங்க? உங்க வீட்டுல தானே விட்டேன், புள்ள எங்க போனா நம்ம பக்கம் பிரச்சனை திரும்பிருண்டி. ஐயோ கடவுளே, வயிற்றுல ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கல்யாணத்தை முடிச்சு விட்டுட்டா நிம்மதியா இருக்கலாம்னு நம்ம நினைச்சோம்னா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அடி வயிற்றுல புளி கரைக்குதுடி எனக்கு.
எங்க ஒருவேளை இவ பாட்டுக்கு அசோக்கோட ஓடிக்கிட்டு போயிட்டாளா?
சீ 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 சீ, வாயை பாரு வாயை பாரு, முதல்ல பெனாயில ஊத்தி கழுவுடி. என்னடி வார்த்தை பேசிட்டு இருக்க? கல்யாணம் ஆகிட்டு எப்படி இன்னொருத்தவங்க? சீ சீ, இதெல்லாம் கேவலம். இந்த மாதிரிலாம் பேசுறவளை வச்சுக்காத.
ஐயோ எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குங்க. இந்த ராட்சசி எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
ஐயோ, எனக்குமே இப்ப பயமா தாண்டி இருக்கு.
ஏங்க, அவ புகுந்த வீட்டுல இருந்து வரும்போது பையன் எல்லாம் எடுத்துட்டு வந்தால, பையெல்லாம் இருக்கான்னு பாருங்க. அது இருந்துச்சுன்னா அவ என்கிட்ட வெளியே போயிருக்கான்னு அர்த்தம். அது எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ ஓடிக்கிடி போயிட்டான்னு போலதாங்க அர்த்தம். போங்க போங்க போய் பாருங்க.
ஐயோ, இவ வேற எரியிற தீயில என்னைய ஊத்துறாளே. இந்த பையன் வேற எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே ஆண்டவா.
என்ன எல்லாம் இருக்கா?
இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன என்ன தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
சே சே, நாங்க என்னத்தம்மா தேட போறோம்? ஏதோ பொருள் ஒண்ணு இருந்துச்சு, அதான் இங்க வச்சனா எங்க வச்சனான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அது சரி. மணி இப்ப எத்தனை? எங்கடி போய் தொலைஞ்ச இன்ன வரைக்கும்? கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு உசுரே இல்லை பாத்துக்க. ஏன் ஓடி போயிட்டேன் நினைச்சீங்களா?
ஐயோ, என்னம்மா வார்த்தை பேசிட்டு இருக்க? நாங்க எதுக்குமா உன்ன போய் அப்படி நினைக்க போறோம்?
இல்ல இல்ல, நீங்க நினைச்சாலும் நினைச்சிருப்பீங்க. நீங்க நினைச்சாலும் எந்த தப்பும் இல்ல.
என்னம்மா சொல்ற?
இல்ல, எப்படியாவது இந்த இவளை கல்யாணம் பண்ணி எப்படியாவது அனுப்பிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைச்சு உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க. இப்போ என்னை கொஞ்ச நேரம் காணலன்னு உங்களுக்கு துடியா துடிச்சு போயிட்டீங்க.
அப்படி இல்லம்மா, இங்க வந்து உன்னை காணலன்னோனே பயமாயி போச்சு. இன்னத்துக்கும் மாப்பிள்ளை எங்களை நம்பி உன்னை விட்டுட்டு போயிருக்காரு. அவருக்கு என்ன பதில் சொல்றது என்னன்னுதான்.
சரி சரி. சரிடி, எங்கடி போன? இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு நான் பிள்ளையா இருந்தேன், அதனால எங்க போனேன் எங்க வரேன்னு கேட்டீங்க. இப்போ நான் இன்னொருத்தருக்கு பொண்டாட்டி. ஸோ என்கிட்ட நீங்க இதை கேட்கணுன்ற அவசியம் இல்லை, சரியா? எங்க வேணாலும் நான் போவேன், எங்க வேணாலும் வருவேன், சரியா? இந்த திமிரு பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வாங்க கம்முன்னு. இனிமேதான் இந்த லைலாவோட ஆட்டமே ஆரம்பம். ஏங்க, இவளை நம்பவே முடியாதுங்க. இவ சரியான கேடி. நம்ம உள்ள போய் படுக்க வேணாம். நம்ம ஹால்லையே பெட்டை போட்டு இங்கேயே படுத்துருவோம்.
ஆமாண்டி, இவ எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவா, சொல்ல முடியாது. வா.
இந்த லைலாவை பகச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு விடியும் போது தெரியும். சின்ன வயசுல இப்படித்தான் எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்து படுத்துக்குவ. அம்மா அம்மா, அப்பாவுக்கும் உனக்கும் நடுவுல நான் படுத்துக்கிறேன்னு. எப்ப வளர்ந்து நீ பெரியவனானியோ அப்போ நீ ஒரு மூலையிலையும் நாங்க ஒரு மூலையிலையும் இருந்தோம். இப்ப மருமவன் ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட முடியாம போச்சு. ஆனா இன்னைக்கு எங்க கூட நீ இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
எனக்கும் தான்
இன்னமும் நீ சின்ன பையனாவே இருந்திருக்க கூடாதான்ற அளவுக்கு இருக்கு எனக்கு.
சரி சரி, நவுந்து படுங்க. ரெண்டு பேரும் பன்னி குட்டி மாதிரி தின்னு பெருத்து போய் கிடக்குறீங்க. நீங்க எல்லா இடத்துலயும் படுத்துக்கிட்டு எனக்கு இத்தனோண்டு புழுக்க சைஸ்ல இடத்த விட்டுருக்கீங்க. கொஞ்சம் விட்டாலும் நான் கீழே விழுந்துருவேன்.
யோ, அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்பதான் நொய்யு நொய்யின்னு இருப்ப.
ஏண்டி நீங்களும் நல்லா இடத்துல படுத்துக்கிட்டு என்னையும் ஒட்டுல படுக்க வச்சேன்னா அப்புறம் நான் பேசதான் செய்வேன். நீ வேணா இங்கிட்டு வா, நான் வேணா அங்க வரேன்.
நீ சரியான நச்சு பிடிச்ச ஆளியா? அரவிந்து, உன்னை அங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டாங்களா சாமி?
அதெல்லாம் என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா.
என்ன அந்த பொண்ணு இங்க இருக்கும்போது எங்க கிட்ட பேசல. எங்ககிட்ட பேசலினாலும் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. இருந்தாலும் உன்கிட்ட பேசி சந்தோஷமா இருந்தா அதுவே போதுன்ற அளவுக்கு மனசு ஏத்துக்க ஆரம்பிச்சிச்சு. எப்படியோ அந்த பொண்ணு உன்கிட்ட பேசிட்டா தானே.
அம்மா அவளுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. அவங்க அப்பா அம்மாலாம் விட்டுட்டு இங்க வந்து இருந்திருக்கால, திடுதிப்புன்னு கல்யாணம், அதனால அவ கொஞ்சம் அப்செட்டா இருந்தா. அங்க போனதுக்கு அப்புறம் ரெகுலரா நார்மலா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாமா. எங்க அப்பா அம்மா கூட ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னா, சரிம்மா நீ இருந்துட்டு வான்னு சொல்லி தான் நான் விட்டுட்டு வந்தேன்.
இப்படிதான்டா பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சு நடந்துக்கணும். என்னைக்கும் நம்ம தான் ஆம்பளை, நம்ம தான் அப்படி, நம்ம தான் இப்படி, நமக்கு கீழே தான் அடங்கி இருக்கணும் அப்படின்னு என்னைக்கும் நினைக்காத, சரியா? அவளுக்கும் ஒரு மனசு இருக்கும். அந்த மனசுக்குள்ளேயும் ஒரு ஆசை, கணவன் எல்லாமே இருக்கும். அதை நம்ம தாண்டா விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். மொதல் 3 வருஷம் புரிதலுன்றதே இருக்காது. அடி தடி சண்டை அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த 3 வருஷத்தை கடந்துட்டோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் வாழ்க்கை சொர்க்கம் தான் சொல்லணும்.
இந்த 3 வருஷம் மட்டும்தான் நான் சந்தோஷமா இருந்தேன். அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் நான் ரக வேதனையை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணுன்றது இல்லைப்பா. ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம விட்டு கொடுத்து போகணும். அதுவும் இல்லாமல் வேலை முடிஞ்சோடனே நேரங்கிழமை வரணும், அவங்கக்கிட்ட உட்காந்து பேசணும், வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். வரும்போதே நீ ஏதாவது வாங்கிட்டு வருவியான்னு அந்த பொண்ணு எதிர்பார்ப்பா. அதனால அவளுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்தாப்புல ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். உங்கள் அப்பங்கிட்ட இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன், ஒன்று கூட கிடைச்சது கிடையாது.
நான் வாங்கி கொடுக்காம தான் இவ தின்னு பெருத்து பெருத்த கோழி மாதிரி இருக்கா பாரு. இன்னைக்கு கூட நான் தான் மீன் குழம்பு அரைச்சு ஊத்தி வச்சேன். அப்படி இருந்தும் பாரு, நன்றி கெட்டவ நல்லா மூக்கு முட்டை தின்னுபுட்டு இன்னைக்கு என்கிட்ட எதிர்பார்த்தாலும் கிடைக்கலையா. என்னென்ன குருட்டா விடுறாங்க. இவ சொல்றது உண்மைன்னு நம்பிக்கிட்டு இவனும் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
அப்புறம் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. இன்னைக்கு பூமாரி வந்துகிட்டு இருக்கும்போது ஏதோ பையன் ஒருத்தன் வண்டியை மேலே விட்டானாமா.
ஐயோ என்னம்மா ஆச்சு? பூமாரிக்கு ஏதோ அடி ஏதோ ரொம்ப பட்டுருச்சா?
ஏண்டா உன் ஃப்ரெண்டு ஒரு சின்ன கடுகு அங்கே வெடிச்சா கூட உனக்கு போனை போட்டு சொல்லிடுவா இதுதான் அதுதானே. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, உன்கிட்ட சொல்லலையா?
இல்லம்மா, நானும் அவளும் பேசிக்கிறது இல்லை.
பேசிக்கிறது இல்லையா? ஏன்?
அது வேற விஷயமா. பூமாரிக்கு என்ன ரொம்ப அடிக்கடி பட்டுருச்சா?
இல்ல, அந்த அளவுக்குலாம் அடிப்படலை, கொஞ்சம் கொஞ்சம் நொண்டி நொண்டி நடக்கிறா.
அட கடவுளே, பூமாரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. சரி, விடியட்டும். விடிஞ்சோடனே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். நம்மளே வந்தாச்சு. இன்னும் இந்த லைலா வாழைக்கானாமே. யாரும் பார்க்காம இருக்கும்போதே டக்குன்னு ஓடிடணும். யார் கண்ணிலாவது சிக்கணும், அவ்வளோதான், கட்டி வச்சு உரிச்சிருவாங்க. புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குதே. பூமாரிக்கு வேற ரொம்ப அடிபட்டிருக்குன்னாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. அவ வேற என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டா. பேசவும் முடியல, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கவும் முடியல. எப்படியும் நேரடியாக பார்த்தா அவகிட்ட பேச வேண்டியதாக போயிடும். அவகிட்ட பேசவும் கூடாது. ஒரு எட்டு அவளை பார்த்துட்டு வந்துடலாமா? அதான் சரி, அவளை பார்த்துட்டு மட்டும் வந்துடுவோம். நம்ம அவகிட்ட பேசவும் வேணாம், அவ என்கிட்ட பேசவும் வேண்டாம். இங்க எங்க பூமாரி படுத்திருக்க மாதிரியே தெரியலையே. பூமாரி இங்கே படுத்திருக்காளா? நான் அங்க தேடிட்டு இருக்கேன். பாவம், கால்லாம் அடிபட்டுருச்சுன்னு வேற சொன்னாங்க. எந்த காலுன்னு வேற தெரியல.
ஐயோ, நீயா? நீ என்னடா பண்ணிட்டு இருக்க இங்க?
இல்ல இல்ல,
எரும மாடு, எல்லாரும் வேற தூங்கிட்டு இருக்காங்க, போ.
அடிபட்டுருச்சாம்ல, எப்படி இருக்கு?
ஷோ, போடா. நான் கூட எந்திரிச்சிட்டாங்களோன்னு தான் நினைச்சேன். எரும மாடு இங்கே தான் நின்றுட்டு இருக்கானா? போடா.
உனக்கு கால் ஓகேவா?
ஐயோ எரும மாடு, இரு வாரேன். ஐயோ யாரும் எந்திரிச்சிடக்கூடாது கடவுளே. எரும மாடு இப்போ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. பக்கி, நீ எதுக்குடா இங்கே வந்த?
இல்ல, அம்மா சொன்னாங்க உனக்கு கால் அடிபட்டிருக்குன்னு. இப்ப எப்படி, பரவாயில்லையா?
எரும மாடு, நலம் விசாரிக்கிற நேரமா இது?
என்ன மணி 11 தானே ஆகுது.
11 தான் ஆகுதா? எரும மாடே 11 ஆகுதுடா. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி ராத்திரி நேரம் கட்ட நேரத்தில் வந்தீங்கன்னா பயமா இருக்குமா இருக்காதா? ஏதோ என் கண்ணில் பட்டதுனால பிரச்சனை இல்லை, எங்கள் அண்ணி கண்ணில் மட்டும் பட்டிருந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கும். எரும மாடு, கொஞ்சமா மண்டையில் ஏதாவது இருக்கா இல்லையா?
இல்லப்பா, தூக்கமே வரல, அதான் புரண்டு புரண்டு படுத்தேன்.
அது சரி, நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க? நீ தான் ஏதோ ஒய்ஃபை கூட்டிட்டு விருந்துக்கு போறேன் அப்படின்னு சொன்ன முந்தா நேத்து.
போனேன்.
அத்தையும் நீ வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் நாங்களே, திடுதுப்புன்னு வந்து நிக்கிறேன்.
இல்லப்பா, அங்க இருந்தா என்னமோ ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்கு. இதுல வேற அவங்க தன்னோட தற்பெருமையே பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் அதெல்லாம் பிடிக்காதே. அப்புறம் இருந்து இருந்து பார்த்தேன். அப்புறம் வேலை இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுல வேற நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டியா. ஃபோனு வேற அப்பப்போ கையை வேற எடுத்து உனக்கு மெசேஜ் பண்ணலான்னு டைப் பண்ணுவேன். அப்புறம் வேணான்னு டெலீட் பண்ணிடுவேன். என்ன பண்றது?
என்னமோ போ. ஆனால் எனக்கு நேரம் போனதே தெரியல. எனக்கு வேற அடிபட்டுருச்சா, அண்ணன் வேற கூட்டிட்டு போவான், அங்கே இங்கே வேற எல்லாரும் வந்து நல்லா விசாரிக்க, அப்படியே எனக்கு நேரம் ஓடிடுச்சு இன்னைக்கு.
சரி சரி, இப்போ உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான்டா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரு என்ன வண்டி விட்டது?
ஏதோ ஜானகி அக்கா வீட்டுக்கு வந்தவங்களாமா.
அடடா, ரோட்ல போனா எல்லா பக்கமும் நாலா பக்கமும் பார்த்து போகணும். நீ நான் இருக்கும்போதே எதையும் பார்க்காம குருட்டாம்போக்கில் போவ. உன்னை கையை பிடிச்சி நான் கூட்டிட்டு போகணும். எப்படி தான் இப்படி இருக்கியோ தெரியல.
சரி சரி, ஒரு இது கிடைச்சா போதுமே, அதையே பிடிச்சிட்டு என்னை திட்ட ஆரம்பிச்சிருவேன். அது சரி, அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
உங்களுக்கு என்ன, அவங்களா நல்லம்மா இருக்காங்க.
அது சரி, உன் ஒய்ஃப் உங்ககிட்ட பேசுகிறாளா?
ஆ, இப்போலாம் நல்லாதான் அன்பா பேசுறா.
இதுக்கு தான் சொன்னேன் நீயும் நானும் பேச வேண்டாம் அப்படின்னு. அவள் தானே உன் கூட லைஃப் லாங் வரப்போறா, அவள் கூட நீ சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும். இனிமே பாரு, அவளே உங்ககிட்ட அன்பா பேசுவா. அப்படின்னு கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருந்தா சொல்லு, நானே அவகிட்ட பேசுறேன். ஏம்மா தாயே, என் ஃப்ரெண்டை உனக்கே நான் எழுதி கொடுத்துட்றேன், உன்னோட இதுக்கே நான் வரல அப்படின்னு. ஓகேவா?
ம், ஓட்டுற.
சரி சரி, நேரம் கட்ட நேரத்தில் இங்கே நின்று பேசிட்டு இருக்காத, போ முதல்ல வீட்டுக்கு. யாராவது பார்த்தாங்கன்னா தப்பாக எடுத்துக்க போகிறாங்க.
யார் நம்மளை பார்த்து என்ன நினைக்க போறாங்க?
பகலில் பார்த்து பேசணும், ராத்திரில அதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி இருட்டு கட்ட நேரத்தில் இப்படி நீ பாட்டுக்கு வந்து நின்று பேசினா என்ன நினைப்பாங்க? போ போ முதல்ல.
சரி, உடம்பு பார்த்துக்கோ, டேப்லெட் போடு.
சரிடா, நீ போடா.
ம்.
நல்லா விசாரிக்கிற நேரத்தை பாரு. ஐயோ ஐயோ, லூசு பையன்.
ஷோ, மணி வேற 12 ஆக போகுது. இன்ன வரைக்கும் இந்த லைலா என்ன பண்ணிட்டு இருக்கா? ஒருவேளை தூங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. ஐயையோ, இருக்கும் இருக்கும். இவ சும்மா இடி விழுந்தாலே அவ பாட்டுக்கு இழுத்து போதி தூங்குவா. இப்ப வேற எல்லாம் அமைதியா கிடக்கா, அதனால நல்லா புரட்டை விட்டு இல்லை தூங்குவா. ஐயோ, யார் கண்ணுலையும் மாட்டாம எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா இவ பொழுது விடிஞ்சா கூட எந்திரிச்சு வர மாட்டா போல இருக்கே. என்ன பண்றது? ஒரு எட்டு போயிருவோமா? ஐயோ, அவங்க வீட்டில் இது எதுவும் தூங்காம இருந்து என்ன இது பார்த்தாங்க அவ்வளோதான். இன்னைக்கு என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்களே. அதுலேயும் அவங்க ஆத்தா கறிக்கு என்ன பார்த்தாலே ஆகாது. எனக்கு கைமா ஆக்குனாலும் ஆக்கி போடுவாளே. என்ன பண்ணுவோம்? போவோமா இருப்போமா? ஐயோ.
அட பாவிகளா, எப்பயும் உள்ளதான் படுப்பாங்க பெட்ரூம்ல. இன்னைக்கு பாரு ஹால்லே படுக்கைய போட்டாங்க. ஐயோ, இவங்களை மீறி எப்படி போறது? இதுல வேற லைட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா கூட எப்படியாவது ஓடிடலாம். இப்படி லைட்டையும் போட்டு வச்சுட்டு படுத்திருக்காங்க. ஒருவேளை நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன்னு எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இல்ல சந்தேகம் எதுவும் வந்துருச்சா? இப்படி என்னைக்கும் படுக்க மாட்டாங்களே. ஐயோ, நமக்காக வேற அசோக்கு வேற அங்க காத்துக்கிட்டு இருப்பான். என்ன பண்றது? ஓடிடுவோமா? ஆபத்துக்கு பாவம் இல்லை. இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா என் சந்தோஷத்தை நான் குழி தோண்டி புதைக்க வேண்டிதான். எனக்கு என் அசோக்கு தான் முக்கியம். அசோக்கை தவிர எனக்கு வேற எதுவும் முக்கியம் கிடையாது. இப்பயே போறேன்.
ஓ, இந்த லைலா வர்றாளா இல்லை நம்மளை ஏமாத்திட்டு இருக்காளான்னு தெரியலையே.
தகப்பா, உன்னோடதை என் தலையில இறக்கி வைக்கலான்னு பார்த்தல்ல. ஆனா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிக்கிறவன்யா. என்கிட்ட உன் பருப்பு வேகாது. மொத்தக்கட்டை எடுத்து ஒரே கடை தான். நாளைக்கு இருக்குடி மாப்பிள்ளை உனக்கு.
ச்சே, நான் கூட என்னோட லைலு பேபியை தப்பா நினைச்சுக்கிட்டேன். வந்துட்டால வந்துட்டால, என் சிங்க குட்டி வந்துட்டால.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே.
லைலு பேபி, நீ வருவன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. எனக்காக வந்தியா?
அசோக், உன்னை விட்டா இந்த உலகத்துல வேற எதுவும் எனக்கு பெருசு இல்ல அசோக். நீயே தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அசோக், எல்லாத்தையும் விட்டுட்டு.
லைலு பேபி, இந்த நிமிஷத்தோட உனக்கு பிடிச்ச எல்லா கஷ்ட காலமும் ஒளிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில எல்லாமே வசந்த காலம்தான்.
தெரியும் அசோக், நீ என் கூட இருந்தினாலே அது எனக்கு வசந்த காலம்தான்.
எதை பத்தியும் யோசிக்காத, உனக்காக நான் இருக்கேன்.
தெரியும் அசோக், என் உலகமே நீதான்.
உனக்காவது உலகம்தான். என்னோட ஆதி முதல் அந்த வரைக்கும் நீ தான் என் லைலு பேபி. சரி, வரும்போது நகை பணம்லாம் எடுத்துட்டு வர சொன்னனே, எடுத்துட்டு வந்தியா?
எடுத்துட்டு வராம இருப்பனா? எங்க அப்பா எனக்காக 50 பவன் சேர்த்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு 5 லட்ச ரூபா ரொக்கம் அதெல்லாம் இருந்துச்சு. அதுவும் முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா எங்கள் அப்பா பேங்க்ல 20 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்காரு. அதையெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பேன். என்ன பண்றது, திடுதிப்புன்னு எடுத்த முடிவாச்சே, அதான் எதையும் எடுக்க முடியாம ஆயிப்போச்சு.
அதனால என்ன, ஏடிஎம் கார்டு இருக்கா?
ஆ, அதெல்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் போட்டு எடுத்துருவோம். சரி சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எவனும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து எஸ் ஆகுறது தான் நல்லது.
நம்ம இப்ப எங்க போக போறோம்?
இப்போதைக்கு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போவோம், நாளைக்கு என் வீட்டுக்கு போவோம். அங்கே நீ மகாராணி மாதிரி இருக்கலாம். எப்படி மகாராணி மாதிரி?
எனக்காக பிறந்தாயே எனதழகே.
எதுவாக இருந்தாலும் அங்கே போய் படிக்குவோம். முதல்ல இங்கேருந்து இப்போ ஓடிடுவோம். லைலு பேபி, கரெக்டாக உட்காந்துக்கிட்ட தானே?
ஆ, எல்லாம் நல்லபடியா உட்காந்துக்கிட்டேன்.
பைய பத்திரம், அதை மட்டும் விட்டுறாத.
ஆ,
கெட்ட காலம் பிறக்க போகுது, கெட்ட காலம் பிறக்க போகுது. ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா, உன் வீட்டுக்கு வாக்கு சொல்ல ஜக்கம்மா வந்திருக்கா.
என்னது, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு.
கெட்ட காலம் பிறக்க போகுது, கெட்ட காலம் பிறக்க போகுது. நீ எண்ணி வச்ச பூமாலை காத்தோட காத்தா கரைய போகுது.
என்னது, குடுகுடுப்புக்காரன் சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. குடுகுடுப்புக்காரன் எதுவும் வந்திருக்காரோ?
பக்கம் பக்கம் விசாரிக்காம அவசரப்பட்ட முடிவு என்னைக்கும் ஆத்தோட போன கதையா? நீ எடுத்த முடிவு இப்போ காத்தோட போக போகுது, காத்தோட போக போகுது.
என்னத்தை சொல்றாருன்னு ஒண்ணுமே வழங்கலையே.
என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டேன்ற கதையா உன் குடும்பமே அக்களி சிக்களியா ஆக போகுது.
யாரால வந்துச்சோ எந்த வினையால வந்துச்சோ தொட்ட குறையா விட்ட குறையான்னு தெரியல. இன்னைக்கு உன் குடும்பத்தை சுத்தி ஓடோடி வருதம்மா, ஓடோடி வருது.
ஐயோ, இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குதே, ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. ஆனா
எந்த வரவால உன் குடும்பம் உயரும்னு நினைச்சு நீ ஒரு கணக்கு போட்டியோ அந்த வரவாலையே உன் குடும்பம் இன்னைக்கு நடுத்தெருவுக்கு வரப்போகுதம்மா, நடுத்தெருவுக்கு வரப்போகுது. காசு பணத்தை கூட சம்பாரிச்சுக்கலாம், மான மரியாதைய போனா வாங்க முடியாதம்மா, வாங்க முடியாது.
ஐயோ, இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குதே, யாருக்கு என்ன வரப்போகுதுன்னே ஒன்றும் விளங்கலையே.
கட்டுன மணவாளனை சொல்லவா, இல்ல பெத்த புள்ளைய சொல்லவா, இல்ல உன்னைய நீயே நொந்துக்கவான்னு மூணா பக்கமும் உன்னை போட்டு ஆட்டி படைக்க போகுதம்மா, ஆட்டி படைக்க போகுது. கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் என்னைக்கும் மனசை தளர விட்டுறாத. இந்த ஜக்கம்மா உனக்கு துணை இருப்பாமா, இந்த ஜக்கம்மா உனக்கு துணை இருப்பா. மழை போல வந்த பிரச்சனையும் பனி போல விலகி போகும். மனசு விட்டுறாத ஆத்தா, மனசு விட்டுறாத. ஜக்கம்மா சொல்றாமா, ஜக்கம்மா சொல்றா, கெட்ட காலம் பிறக்க போகுது, கெட்ட காலம் பிறக்க போகுது.
ஐயையோ, குடுகுறுப்புக்காரன் சொல்றதெல்லாம் அப்படியே பழிக்கும்னு எல்லாம் சொல்லுவாங்க. இவன் வேற என் வீட்டுக்கிட்ட வந்தா இப்படி சொல்லணும். என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு பார்க்கவே கேட்கவுமே பயமா இருக்கே. ஒரு சொல்றதெல்லாம் நடந்தா ஐயோ நினைச்சு பார்க்க முடியலையே. என் பையனுக்கு இருந்து இருந்து இப்பதான் கல்யாணத்தை முடிச்சு வச்சேன், அதுக்குள்ள வந்து கெட்ட காலம் பிறக்கும்னு சொல்றாரே. ஐயோ ஆண்டவனே, என் புள்ள வாழ்க்கையில எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது சாமி. ஐயோ ஆண்டவனே, நானே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சிருக்கேன். இவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் உசிரியே விட்டுருவேன் சாமி. அப்படி எதுவும் ஆயிடக்கூடாது. அத்தா மகமாயி, ஊரை காத்த மாதிரி அத்தா, உன்னைதான் நம்பி இருக்கோம். இந்த பிள்ளைய நீ கைவிட்டுறாதப்பா.